ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 79வது நாமாவளியாக ஓம் உத்கிருஷ்டோர் பராக்கிரமாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி உயர்ந்த அதிகமான பலத்தை உடையவருக்கு நமஸ்காரம். தன்னிடம் அந்த சத்துருக்களை ஜெயிக்கும் திறமைக்கு பராக்கிரமம்னு பேர். முருகப்பெருமானுடைய ஜனனமே எல்லா விதமான அசுர சக்திகளை எல்லாம் அழிப்பதற்காக ஜனனம் எடுத்ததே அதற்காகத்தான். அப்படி அவருடைய பராக்கிரமத்தை வர்ணிக்க முடியாது. அடியார்கள் தன்னுடைய அனுபூதியில் அடைந்து இறைவனுடைய பராக்கிரமத்தை நமக்காக சொல்லியிருக்கா. அவனுடைய பராக்கிரமத்தை சொல்லுவதற்கு சிந்திக்க கூட பெரும் ஆற்றல் வேண்டும். அதனால்தான் கந்தர் அலங்காரத்தை சொல்லுவார், வேலாயுதன் சங்கு சக்கராயுதன் விரிஞ்சன் அரியா சூலாயுதன் தந்த கந்தசுவாமி சுடர் குடுமிக்கால் ஆயுத கொடியோன் அருளாய கவச்சம் உண்டு என்பால் ஆயுதம் வருமோ யமனோடு பகைக்கினுமே அப்படின்னுவார். அப்படி யமனையே எதிர்க்கணும் அப்படின்னாலும் முருகனுடைய அருள் இருந்துட்டா போகிறோம். ஏன்னா முருகன் எப்பேற்பட்டானா வேலாயுதன்னு பேர். அந்த வேற்படையை தாங்கி இருக்கிறதால அவருக்கு பேர் வேலாயுதன். சங்கு சக்கராயுதன், சங்கு சக்கரத்தை ஆயுதமாக கொண்டிருக்கக்கூடிய மகாவிஷ்ணு. விரிஞ்சன் அப்படின்னா பிரம்மா, பிரம்மதேவனும். அரியா அறிந்து கொள்ள முடியாத சூலாயுதன் தந்த, சூலாயுதன் திரிசூலத்தை வச்சுருக்க சிவபெருமான் அருளிய கொடுத்த பெற்று அருளியன்னு அர்த்தம். கந்தசுவாமி அப்படின்னா கந்தப்பெருமான். சுடர் குடுமி அப்படின்னா ஒளியுடைய உச்சி கொண்டையை உடையது எது அப்படின்னா கால் ஆயுத கொடியோன், காலையே ஆயுதமாக கொண்டதுமான சேவலை கொடியாக கொண்ட முருகக் கடவுளனுடையது அருளாய கவச்சம் உண்டு. திருவருளாய கவச்சம் அடியேனுடைய உடம்புல இருக்குது. அப்போ அது இருக்கிறதால யமனோடு பகைக்கணும், கூற்றுவனோடு நான் பகைத்தாலும் என்பால் ஆயுதம் வருமோ, என்னிடத்தில் அவனுடைய ஆயுதம் வராது அப்படின்னு அர்த்தம். ஏன்னா முருகனுடைய பராக்கிரமம் அப்பேற்பட்டது. மாலயனாதி தேவர்களுக்கும் வாழ்வளித்தவர். அப்போ முருகனுடைய அடியாராக இருக்கும் பொழுது அவர்கள் அத்தனை பேரும் முருகனுடைய அடியார்களுக்கு அனுகிரகம் செய்யக்கூடியவர்களாக மட்டுமே இருப்பார். அதுதான் முருகனுடைய பராக்கிரமம். அதை தான் இந்த நாமாவளி உயர்ந்த சிறந்த அதிகமான பலத்தை உடையவருக்கு நமஸ்காரம்னு முருகனுடைய பிரபாவத்தை வர்ணிக்கிறது. ஓம் உத்கிருஷ்ட பராக்கிரமாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.